திருவள்ளூர் மாவட்டம் நந்தியம்பாக்கம் மாரியம்மன் நகரில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ வலம்புரி விநாயகர் ஆலயத்தின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் உள்ளூர், வெளியூர், வெளி மாநில பக்தர்கள் திரளானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் நந்தியம்பாக்கம் மாரியம்மன் நகரில் எழுந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வலம்புரி விநாயகர் ஆலயத்தின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடந்த மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மஞ்சள் இடித்தல், பரதநாட்டியத்துடன் தொடங்கிய நிகழ்ச்சியானது தொடர்ந்து கடந்த மூன்று நாட்களாக கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்கள் மற்றும் மூன்று கால யாக பூஜைகள் நடைபெற்று நிகழ்ச்சியின் முக்கிய தினமான இன்று விநாயகருக்கு கலச அர்ச்சனை, கோபூஜை, மகா பூர்ணாதி நடைபெற்று கும்பம் புறப்பாடு எனும் யாத்ராதனம் நடைபெற்று கலச கோபுரத்திற்கு புனித நீராட்டலான மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் அனைவருக்கும் தீர்த்த பிரசாதம் என்னும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆலய உபயதாரர்களான அச்சுதன் நாயர், சரஸ்வதி, நாராயணன், திவ்யா, கிருஷ்ணன் ஆகியோர் உபயத்துடன் ஸ்ரீமான் சதீசன் பட்டாச்சாரியார், ஸ்ரீமான் நரசிம்ம சிவாச்சாரியார், ஸ்ரீமான் பிரமோகன் ஆகியோர் நடத்தி வைத்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியினை கோயில் நிர்வாகிகள் முருகேசன், சந்திரசேகர், ஜெயமதன் மற்றும் மாரியம்மன் நகர் இளைஞர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் இணைந்து நடத்தினர். சிறப்பு அழைப்பாளராக நந்தியம்பாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கலாவதி நாகராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्तिः प्रचोदयात्।
தாம் சார்.